ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் பரிபூர்ண ஆசியோடு இந்த பதிவினை நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவான் மாதம் மாதம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போவார். அந்த 12 ராசியும் கிடக்கிறது ஒரு வருஷம், 12 மாதங்கள். அந்த வகையில் இப்போ இந்த சூரிய பகவான் குரு பகவானோட வீடாகிய தனுசு ராசிக்கு வரப்போகிறார். என்னைக்கு? 16/12/2024 முதல் 13/1/2025 வரைக்கும் குரு பகவானின் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கடுத்தது மகரம், மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடும். தட்சிணாயனம் முடிகிறது, உத்தராயணம். ஸோ இது வந்து தட்சிணாயனத்தில் கடைசி மாதம். அதுக்கு தான் மார்கழி மாதம். மார்கழி அற்புதமான மாதம், பகவத் சங்கல்பத்துக்காகவே இருக்கக்கூடிய மாதம். 16/12/2024 முதல் 27/12/2024 வரைக்கும் கேது பகவானின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 28/12/2024 முதல் 9/1/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 10/1/2025 முதல் 13/1/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரத்திலே. இது என்ன 3 நாள் 4 நாள் என்ன சார் கணக்கு அப்படின்னா, உத்திராடம் ஒரு பாதம் தான் தனுசு ராசியில் வரும், மீதி 2, 3, 4 ஆகிய பாதங்கள் மகர ராசியில் வந்துடும். அதனால தான் இந்த ஒரு 4 நாள் இந்த சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் வரும்போது தான், அந்த ரெண்டாவது பாதத்தில் வரும்போது தான் மகர சங்கராந்தி ஆரம்பிக்கிறது, மகரம். ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆக மூல நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார், பூராடம்ல சஞ்சாரம் பண்ண போகிறார், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த தனுசு ராசியில். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் வரீங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்களோட ஜாதக டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சா தான் நம்ம வந்து பதில் சொல்ல முடியும். நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு வந்து பதில் வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த வகையில் இப்போ நம்பர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, அதுலேயும் வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் தாராளமாக வரலாம். 8072046467 இந்த நம்பரில் நீங்கள் ஹாய் சொல்லி வாங்க, உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு பலாபலன்களை தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கன்னிராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சூரிய பகவானின் பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதி. உங்களுக்கு செலவு வைக்கிறதே இவர் தான் ஐயா. ஆனால் உங்கள் ராசிநாதன் புதன். அறிவுபூர்வமாக சம்பாதிப்பீங்க, விரையாதிபதி மூலமாக செலவு பண்ணுவீங்க. கரெக்டு தானே? வரவு வந்தால் செலவு பண்ணணுங்க. சேர்த்து சேர்த்து வச்சு என்னத்தை பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? பேங்க் பேலன்ஸ் தான் ஏறும். நம்மளோட கர்ம பேலன்ஸ் ஏறினா தான். கர்ம பேலன்ஸை குறைக்கணும், பேங்க் பேலன்ஸை ஏற்றுறதுல பிரயோஜனம் இல்லை. ஆக இந்த விரையாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு தைரியத்தை கொடுத்தார், உத்வேகத்தை கொடுத்தார், ஒரு விவேகத்தை கொடுத்தார், ஒரு வேகத்தை கொடுத்தார், ஒரு உயர்வை கொடுத்தார். எல்லா விஷயத்துலையும் சில குழப்பத்தையும் கொடுத்தார். உடன்பிறப்புகளின் மூலமாக சில இடமாற்றங்கள், சில உத்தியோக மாற்றங்கள். மாற்றங்கள்னா என்ன? இந்த உத்தியோகத்தோட அது சம்பளம் ஜாஸ்தி, அந்த உத்தியோகத்துக்கு போனீங்க. சில பேருக்கு வீடு மாற்றம், இந்த மாதிரிலாம் கிடைச்சது. ஏன்னா கேது பகவான் உங்களுக்கு ஜென்மராசியில் இருந்துட்டு சில குழப்பங்களை கொடுத்துட்டு இருக்கார். வாழ்க்கை துணை மூலமாகவும் குழப்பம். ஏன்னா ஏழாம் இடத்துல நம்ம ராகு பகவான். ஆனால் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்துல இருந்துட்டு கொடுத்துருந்தார். ஆக இந்த மூன்றாம் இடத்துல இருந்துட்டு சில அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்த இந்த சூரிய பகவான் இப்பொழுது சுகஸ்தானமாகி நாலாம் இடத்துக்கு வரப்போறார். இப்போ சொத்து சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப நாளாக ஒரு வீடு மனை ஏதாவது அமையவே இல்லையே, ஒரு 2 கிரவுண்டு 10 கோடினாலும் வாங்கணும்னு நினச்சிங்க. எவ்வளவு? 10 கோடி வாங்கணும்னு கிடைக்கல. ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, ஒன்று இருந்தால் ஒன்று, அப்படி இருக்குது. ஆனால் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். சில விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு தாயார் ஆதரவாக இருப்பாங்க. தாயார் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. மாமன் மச்சான் இவங்கெல்லாம் ஆதரவாக இருப்பாங்க. இங்கே எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் இனிமையாக அமையும். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு அபிவிருத்தி செய்யக்கூடிய ஆற்றல் உண்டாகும். அடுத்தபடியாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருப்பதால் உறவினர்களின் மூலம் சில நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. 16/12/2024 முதல் 27/12/2024 வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். கேதுவோட நட்சத்திரம். கேது யார்? ஞானக்காரகன். ஸோ கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே. ஏன் சொத்து சேர்க்கை வாங்கணும், சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த சொத்து வில்லங்கம் இல்லாததா, கரெக்டாக இருக்கா, எல்லாம் நீங்கள் கவனமாக பார்க்கணும். சரியா? 28/12/2024 முதல் 9/1/2025 வரைக்கும் 2, 9 குடைய அதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம், எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எதிர்பார்த்த அந்த சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி வெளியூர் பயணங்களின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சிகரமான தருணங்கள் ஏற்படும்.
சில பேருக்கு உறவினர்களின் மூலமாக, அவர்களின் திருமண பந்தத்தின் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட முன்னேற்றம் அருமையாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில், வியாபாரத்தில். 10/1/2025 முதல் 13/1/2025 வரைக்கும் விரையாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர காலில் அவர் டிராவல் பண்ணுறார். ஓன் ஸ்டார். இந்த நேரத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். எதிர்பாராத ஒரு செலவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம். சில பயணங்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக கவனித்தீர்கள் என்றால் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வராது. ஸோ செலவுகள் கண்டிப்பாக வந்து சேரும். சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகும். ஒரு டிவி வாங்கலாம், ஃப்ரிட்ஜு வாங்கலாம், வாஷிங் மிஷின் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நல்ல பெருசாக வாங்கலாமே அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணால் அந்த செலவுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் அப்படின்னா சூரிய வழிபாடு தினந்தோறும் பண்ணுறது ரொம்ப விசேஷம். தினந்தோறும் 2 ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க. உங்களை நீங்களே சுற்றிக்கிறது. ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் விரையாதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் கேந்திரஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.